ஹாய், ஹலோ, குட் மார்னிங். எல்லாம் எப்படி இருக்கீங்க? ரொம்ப நாள் ஆயிடுச்சு வீடியோ போட்டு. நாங்கள் ரெண்டு பேரும் வந்து சென்னை வந்து கிளம்பியிருந்தோம். அங்கே ஒரு வேலை விஷயமா கிளம்பியிருந்தோம். ஸோ வந்து இங்கே பாண்டிச்சேரி ஸ்டேஷனில் வந்து பார்த்திங்கன்னா ஃபைவ் ஓ கிளாக்லாம் நாங்கள் ரீச் ஆகிட்டோம். அங்கே வந்து ஃபைவ் தேர்ட்டிக்கு ட்ரெயின். க்யூ பெருசாக நின்றுச்சு டிக்கெட் எடுக்க. பட் அங்கே சைட்லேயே வந்து ஆன்லைன் புக்கிங் மாதிரி இன்ஸ்டண்ட்டாக வச்சுருந்தாங்க. ஸோ டிக்கெட் எடுத்துக்கிட்டு ஃபாஸ்ட்டாக போயிட்டோம். ஸோ ஃபைவ் தேர்ட்டிக்கு வந்து ட்ரெயின் கரெக்டாக எடுப்பாங்க. ஸோ அந்த அளவுக்கு க்ரௌடு இல்லை காலையில். ஸோ இது வந்து பாண்டியிலேருந்து எக்மோர் போய் ஸ்டாப் ஆகும். ஸோ நாங்கள் வந்து தாம்பரம் இறங்கிடலான்னு பிளான் பண்ணோம். ஏன்னா நாங்கள் வந்து டி நகர் அங்கே போகணும் அந்த ஏரியாவில். ஸோ அங்கே ஒர்க் முடிச்சுட்டு அப்படியே கொஞ்சம் டைம் இருந்தால் கொஞ்சம் அப்படியே சென்னையை சுற்றி பார்க்கலான்னு ஐடியா. ஸோ ரெண்டு பேருமே விண்டோ சீட்டை பிடிச்சி உக்காந்துட்டோம். ஸோ ஜாலியாக ஜேர்னி வந்து ஸ்டார்ட் ஆச்சு. நல்லா என்ஜாய் பண்ணிக்கிட்டே போனோம். ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் வந்து ட்ரெயினில் போனது. ஸோ அப்படியே கொஞ்சம் ஜாலியாக பேசிக்கிட்டே அப்படியே போயிட்டோம். சாப்பிட்டு ரீல்ஸ்லாம் நிறையா போட்டிருப்பேன் பாருங்கள். அப்புறம் தாம்பரம் ரீச் ஆகிட்டோம். அப்புறம் அங்கேருந்து லோக்கல் ட்ரெயின் ஏறி டி நகர் இறங்கியாச்சு. அங்கே இறங்கி பார்த்தோன்னே சரவணா ஸ்டோர்ஸ் தான் என் கண்ணில் பட்டுது. பட் பர்ச்சேசிங்க்கெலாம் டைம் இல்லை. அப்புறம் வந்து ஆட்டோ புக் பண்ணி அங்கேருந்து வந்து நாங்கள் வந்து ஒர்க்கு விஷயமா போயிட்டு அந்த வேலையை முடிச்சுட்டு வந்துட்டோம். ஸோ அந்த வீடியோ நான் ஷேர் பண்ணலை. பட் அங்கே அந்த சைடில் அந்த பக்கம் போன வீடியோலாம் ஷேர் பண்ணியிருப்பேன். அதுக்கப்புறம் வந்து அது பக்கத்தில் என்ன இருக்குது அப்படின்னு சர்ச் பண்ணப்போ வந்து அந்த நூற்றாண்டு பூங்கா இருக்குது, கலைஞர் நூற்றாண்டு பூங்கா, அப்புறம் செம்மொழி பூங்காலாம் இருக்குது சொல்லிட்டு பார்த்தோம். ஸோ ஓகே பார்த்துட்டு வருவோம்னு சொல்லிட்டு அதுக்கு மட்டும் போனோம். மதியானம் ஆனால் ஒரு டைம் வந்து ஒரு லெவன் தேர்ட்டி டுவெல் இருக்கும். ஸோ நாங்கள் காலையில் நைன் ஓ கிளாக்லாம் ரீச் ஆகிட்டோம். ஸோ எங்கள் ஒர்க் முடிச்சுட்டு தான் அதுக்கப்புறம் இங்கெல்லாம் வந்தோம். அதுக்கப்புறம் வந்து செம்மொழி பூங்காவுக்கு தான் ஃபஸ்ட்டு டிக்கெட் எடுத்திருந்தோம். அதுவுமே ஆன்லைன்லேயுமே அங்கேயே இருக்குது. அவங்களோட வெப்சைட்லேயே போய் எடுத்துக்கலாம், இல்லை அப்படியே பே பண்ணிக்கலாம். செவன்ட்டி ஃபைவ் ருபீஸ் கேட்டாங்க. ஸோ ரெண்டு பேரும் நம்ம இங்கே பாண்டியில் வந்து இந்த பொட்டானிக்கல் பூங்கா மாதிரியே தான் இருந்தது. நிறைய plants, different types of plants இருந்தது. அப்படியே சுற்றி பார்க்குறதுக்கு நல்லா தான் இருந்துச்சு. நேச்சுரல் ஸ்பேஸாக இருந்தது. என்டர்டைன்மெண்ட் மாதிரி ஒன்றும் இல்லை. ஸோ சும்மா பார்க்கலாம் அவ்வளோதான். ஸோ அங்கே ஒரே ஒரு இடத்துல மட்டும் ஒரு ரெண்டு மூணு டக்கு மேய்ஞ்சின்னு இருந்தது, பார்த்தோம். ஸோ அதுக்கப்புறம் சின்ன சின்ன ஸ்கல்ப்சர்ஸ் இதெல்லாம் இருந்தது, ஜாலியாக இருந்துச்சு. ஸோ அங்கே நிறையா வந்து வீடியோஸ் ஃபோட்டோலாம் எடுத்திருப்போம்.
ஸோ குழந்தைங்க வந்து அந்த சின்ன சின்னதாக சில விஷயம் வந்து என்ஜாய் பண்ணுவாங்க. பட்டு அங்கே வந்து இதெல்லாம் இல்லை. ஆனால் இதில் நூற்றாண்டு பூங்காவில் வந்து அந்த ரைடெல்லாம் இருக்குது போல். ஸோ அதெல்லாம் நோட்டீஸில் தான் பார்த்தோம். பட் நாங்கள் அங்கே போகல, டைம் ஆகிடுச்சி. ஸோ நிறைய பிக் எடுத்தோம். நல்லா இருக்கா பாருங்கள். பிக்கெல்லாம் பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட் பண்ணுங்கள், ஓகேவா? கண்டிப்பாக கமெண்ட் பண்ணணும். ஸோ அங்கே கொஞ்சம் கொஞ்சம் நிறைய அழகாக நிறைய விஷயம் இருந்தது. அப்படியே சும்மா அப்படியே வீடியோ எடுத்துக்கிட்டு பேசிக்கிட்டு அப்படியே கொஞ்ச நேரம் எங்களுக்கு டைம் போச்சு. ஸோ ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் இந்த மாதிரி ஜோடியாக பிக்லாம் எடுத்தது. ஏன்னா வந்து பசங்களை தான் அதிகபட்சம் ஃபோட்டோஸ் எடுத்திருக்கோம். நாங்கள் எடுத்து ரொம்ப வருஷம் ஆயிடுச்சு. ஸோ ரொம்ப வருஷத்துக்கு அப்புறம் ட்ரை பண்ண பிக்கு தான் இதெல்லாம். அதுக்கப்புறம் வந்து அந்த கிட்ஸ் ஏரியாலாம் அங்கே கொஞ்சம் இருந்தது. நிறைய இடம் வந்து இப்போ தான் அவங்க டெவலப் பண்ணிக்கிட்டே வராங்க. ஸோ அந்த பிளான்ட்லாம் வளர்ந்ததுக்கப்புறம் பார்த்திங்கன்னா இன்னும் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறேன். அது கண்டிப்பாக ஒன் இயர் இல்லை டூ இயர்ஸ் ஆகலாம். ஸோ அதுக்கப்புறம் சுற்றி பார்த்துட்டு அங்கேருந்து நம்ம பாண்டி பஸ் ஏறியாச்சுங்க. அப்படியே வேடிக்கை பார்த்துட்டு ரிட்டன் தான். செம்ம வெயில், வெயில் சுத்தமாக தாங்க முடியல. ஸோ அந்த இடத்துல பிரேக் டைம்லாம் இருந்துச்சு. கொஞ்சம் நின்று காஃபி டீலாம் சாப்பிட்டுட்டு அப்படியே பாண்டி வந்தாச்சுங்க. வேடிக்கை பார்த்துக்கிட்டே பாட்டு கேட்டுக்கிட்டே. நல்ல வெயிலுங்க, ரொம்ப டயர்டாகி போச்சு. ஸோ அதுக்கப்புறம் வந்து பாண்டி ரீச் ஆகிட்டோம். பாண்டி பஸ் ஸ்டாண்டே ரொம்ப நாளைக்கு அப்புறம் இப்போ தான் பார்க்குறேன். ஏன்னா வண்டியிலே போயிட்டு வண்டியிலே வரவும் பாண்டி பஸ் ஸ்டாண்டும் ஓப்பன் பண்ணதுலேருந்து போகல அந்த பக்கம். ஸோ அன்றைக்கி அன்றைக்கி தான் வந்து பாண்டி பஸ் ஸ்டாண்டும் சுற்றி பார்த்தோம். நல்லா இருந்தது, நல்லா சூப்பராக பண்ணியிருக்காங்க. ஸோ எல்லாத்தையும் அப்படியே சுற்றி பார்த்துக்கிட்டே அப்படியே வந்துட்டோம். நாங்கள் வந்து ஆட்டோவில் ஏறிட்டோம். ஏன்னா வந்து பைக் வந்து ஸ்டேஷன்லேயே அங்கே விட்டுட்டு போயிருந்தோம், ரயில்வே ஸ்டேஷனில். ஸோ அதுக்கப்புறம் ஆட்டோவில் போய் ஸ்டேஷனுக்கு போய் எடுத்துக்கிட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கோல்டு பிடிச்ச மாதிரி இருந்தால் சரி ஒரு சூப் சாப்பிட்டா நல்லாயிருக்குமே. ரயில்வே ஸ்டேஷனாண்ட போயிட்டு அங்கே ஆப்போசிட்டில் சூப் சாப்பிடாம எப்படி வர முடியும்னு சொல்லுங்கள். ஸோ அங்கே ஒரு மட்டன் சமோசாவும் சூப்பும் சாப்பிட்ட பிறகு இருந்த பசி எல்லாம் போச்சு. அதை சாப்பிட்டு அப்படியே கிளம்பியாச்சு, அவ்வளோதான்.